வீடியோ பார்க்கும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ரா ஹைலைட்ஸை தான் நம்ம தமிழில் பார்க்க போகிறோம். புதுசாக நம்ம சேனலுக்கு வந்திருக்கவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க நண்பர்களே. ஸோ சர்வைவர் சீரீஸ் வார் கேம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ ஸ்டேஜெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக தயாராக ரெடியாக இருக்குது. எல்லா டீமுமே பார்த்தீங்கன்னா சண்டை போடுவதற்கு ரெடியாக தயாராக இருக்கிறாங்க. ஸோ இந்த வாரம் ராவில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் நான் டோர்னமெண்ட்டு ஒரு 2 மேட்ச் இருக்குது. நம்ம ராவுக்கு ஓப்பனிங் ஷோ பார்த்தீங்கன்னா நம்ம Roman Reigns மாதம் ஓப்பனிங் ஷோ கொடுக்குறாரு. ஸோ ஆடியன்ஸே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வரவேற்பை தராங்க. ஸோ ஒரு சரியான ஒரு க்ரௌடு, எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஓடிசி ஓடிசி அப்படின்ட்டு நல்ல ஒரு ஆதரவு தருவாங்க. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா அக்னாலஜி மீ மக்களே அப்படின்ட்டு அவர் வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. பட் பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அங்கே கோடி ரோட்ஸோடைய தீம் மியூசிக் கேட்டுருது. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய டைட்டிலோட மாசாக என்ட்ரி ஆகுறாரு. என்ட்ரி ஆகிட்டு அங்கே வந்து நம்ம Roman Reigns வந்து கை கொடுக்கலாம் அப்படின்ட்டு அங்கே வந்து ஹேண்ட்ஷேக் பண்ண பார்க்குறாரு. பட் Roman Reigns வந்து எதுவுமே அதுக்கு வந்து செவி கொடுக்கவே இல்லை. ஸோ அவர் வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. Cody Rhodes வந்து பார்த்தீங்கன்னா Roman Reigns உன்னை வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய டீமுக்கு வந்து நான் வரவேற்கிறேன் அப்படின்னு பேசுகிறாரு. பட் அங்கே Roman Reigns வந்து ரிப்ளை கொடுக்குறாரு. கோடி உன்னை வந்து எனக்கு பிடிக்காது, அதே மாதிரி என்னையும் உனக்கு பிடிக்காது. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு காமனாக இருக்கிறது ஒரே விஷயம் அப்படின்னு நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம CM பங்குமே வந்துடுறாரு. CM punk வந்துட்டு டே டே யாரை யார் யார் வரவேற்கிறது, இது வந்து ராவுடா, இது நெட்ஃப்ளிக்ஸு, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் அவங்கள வந்து வரவேற்கணும். ஸோ வார் கேமு என்னுடைய டீமு, அதுக்கு வந்து உங்கள் ரெண்டு பேர்த்தையும் நான் வரவேற்கிறேன். அது பார்த்தீங்கன்னா கோடி உனக்கு வந்து சுமேக்டோன் தான், இந்த ரா வந்து உனக்கு கிடையாது. ஸோ இந்த ராவில் வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் வந்து உங்களை வரவேற்கணும் அப்படின்னு பேசுகிறாரு. பட் அங்கே Roman Reigns பார்த்தீங்கன்னா ஒரு ரிப்ளை கொடுக்குறாரு. ஸோ நம்மளுக்கு வந்து காமனான ஒரு எதிரி வந்து பால் ஹேமன் தான். ஸோ கோடி உனக்கு சொன்னது மாதிரி தான் CM பங்கும் உன்னையும் எனக்கு வந்து பிடிக்காது அப்படின்ட்டு நம்ம Roman Reigns பேசிட்டு, ஸோ எனக்கு டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா பால் ஹேமன், அதே மாதிரி உங்களுக்கும் டார்கெட்டு பால் ஹேமன், எனக்கு வந்து விஷன் டீம் பிடிக்காது. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம 3 பேரும் ஒன்றா இருக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் 2 பேர்த்தில் யார் கூடயாவது நான் டைட்டிலுக்கு மோதுவேன் அப்படின்ட்டு அங்கே சொல்லிட்டு போயிடுறாரு. அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம பேக் ஸ்டேஜில் விஷன் டீம் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பால் ஹேமன் ட்ரூ மேக்னெட்டுக்கு வந்து வான் கொடுவார். இன்றைக்கி வந்து டாக் டீம் மேட்ச் இருக்குது, அதில் வந்து உன் கூட போகிறது பார்த்தீங்கன்னா லோகன் பால் தான் வரப்போகிறான். ஸோ இன்றைக்கி வந்து கொஞ்சம் பொறுமையாக சண்டை போட்டு வாங்க, எதுவும் சம்பவம் பண்ணி விட்டுறாதீங்க அப்படின்ட்டு எச்சரிக்கை கொடுக்குறாரு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அந்த குண்டர் லாஸ்ட் டைம் நான் டோர்னமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா கார்மலா கிரீவ்ஸ் குண்டருக்கு பார்த்தீங்கன்னா மேட்ச் தரமாக ஸ்டார்ட் ஆயிடுது. கார்மலா கிரீவ்ஸ் அண்டு குண்டர் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா செமையான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ கார்மலா கிரீவ்ஸும் அவர் வந்து வின் பண்ணுவதற்கான ஒரு வாய்ப்பு இருந்தது. ஏன்னா பேக் ஸ்டேஜில் கீழே போய் 2 பேருமே அடிபட்டு கிடந்தாங்க. அந்த டைம் பார்த்தீங்கன்னா கவுண்ட் பிரகாரம் பார்த்தீங்கன்னா நம்ம குண்டர் வந்து வர முடியாமல் இருந்தார். பட் லாஸ்ட் டைமில் வந்துட்டார். வந்துட்டு நம்ம கார்மலா கிரீவ்ஸுக்கு டபுள் டைம் அவருடைய ஃபினிஷிங் கிக்கை போட்டு பார்த்தீங்கன்னா அவருடைய வெற்றியை வந்து பதிவு செஞ்சுட்டார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் திரும்பவும் அங்கே பார்த்தீங்கன்னா Roman Reigns அவங்களுடைய டீமு வார் கேமுக்கான டீம் அங்கே வந்து ரெடியாக இருந்தது. ஸோ ஜெய் ஊசோ வந்து பார்த்தீங்கன்னா 3 பேருக்கு ஆல்ரெடி சண்டை இருக்குது, அதை வந்து சமாதானப்படுத்த பார்த்தாரு. ஸோ அதே மாதிரியே சமாதானப்படுத்திட்டு அவங்க வந்து இன்றைக்கி மேட்ச் இருக்குது நாங்கள் போகிறோம் அப்படின்ட்டு போயிட்டானுங்க.
அடுத்ததாக அங்கே சைன் ஆஃப் நைட் முடியுது. முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா நம்ம டெடி டாமினிக் ஸ்டீரியோ வராரு. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜான்சனா வேடம் அணிந்து ஒரு குள்ள மனிதர் அவரும் வர்றாரு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெடி டாமோட ஒரு சின்ன சேக்மெண்ட் பண்ணுறாரு. ஸோ நீ என் கூட மோதுறியா, ஃபைட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறியா அப்படின்ற மாதிரி அங்கே கலாய்க்கிறாரு. பட் அங்கே டாமினிக் ஸ்டீரியோ வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டு நம்ம அந்த குள்ள மனிதரை வந்து அட்டாக் பண்ணிடுறான். அட்டாக் பண்ணிவிட்டு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரேமன் ஸ்டீரியோ வந்துடுறாரு. வந்து பார்த்தீங்கன்னா அந்த சின்ன பையனை காப்பாற்றிடுறாரு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடியே பார்த்தீங்கன்னா நம்ம ஜேடி ஜட்ஜ்மெண்ட் டீமோட பார்த்தீங்கன்னா ரேமன் சூர்யா வந்து ஒரு மேட்ச் வச்சுறாரு. ஸோ இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா தரமாக போய்கிட்டு இருக்குது. ஸோ நம்ம ரேமன் சூர்யா அவருடைய 619 போட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஜேடியை வந்து வின் பண்ணிட்டாரு. ஸோ அங்கே ஃபின் பாலர் வந்து அட்டாக் பண்ண பார்ப்பாரு, எல்லா இதுலேயுமே எஸ்கேப் ஆகி ரேமன் சூர்யா வந்து தப்பிச்சு போயிடுவார். பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நியூ டே டீம் வர்றாங்க. ஸோ எங்களுக்கு ஏதாவது டேக் டீம் அரேஞ்ச் பண்ணி கொடுங்க அப்படின்றாங்க. பட் அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா ட்ராகன் லீ ஏஜே ஸ்டைலோட மேட்ச் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறாரு. ஸோ வார் கேமுக்கான டீம் எல்லாமே ரெடி ஆயிருச்சு. ஸோ இங்கே வந்து உமன் டீம் அவங்க வந்து அரைவல் ஆயிடுறாங்க. பெக்கி லஞ்ச் வந்து அங்கே பேச ஆரம்பிக்கிறாங்க. பேசிகிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய டீம் எல்லாத்தையும் பற்றி பேசுகிறாங்க. பட் அங்கே ஏஜெலி அவங்களுடைய டீம் ஆப்போனண்ட் உமன் டீம் அந்த டீம் வந்து அங்கே வந்துடுது. ஸோ ஏஜெலி வந்து பேசுகிறாங்க, பெக்கி லஞ்ச் இது வந்து சின்ன வார் கேம்லாம் கிடையாது, இது வந்து உனக்கு எனக்கான வார் கேமு, யார் அப்படின்றத நிரூபிக்கிறதுக்கு வார் கேமு அப்படின்ட்டு அங்கே பேசி முடிச்சுட்டு போயிடுறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் நான் டோர்னமெண்ட்டில் அடுத்த மேட்சாக பார்த்தீங்கன்னா நம்ம சோலோசிகா அவர் வந்து பார்த்தீங்கன்னா பென்டாவோட எதிர்த்து மேட்ச் போடுறாரு. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பென்டா வந்து அடிபட்டிருக்கும், ஷோல்டர் இன்ஜுரி ஆயிருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் அட்வைஸில் நம்ம பென்டா வந்து கண்டினியூவாக விளாட முடியாமல் போயிடுச்சு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சோலோசிகா வின்னரு அப்படின்றத அங்கே அறிவிச்சிட்டாங்க. ஸோ பென்டாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தோல்வி தான். ஸோ அடுத்த ஒரு மேட்சுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சோலோசிகா வந்து ரெடி ஆகிட்டார். அடுத்ததாக உமன் இன்டர் கண்டனல் சாம்பியன் நம்ம மேக்சின் வந்திருந்தாங்க. ஸோ அவரை எதிர்த்து பார்த்தீங்கன்னா நம்ம ரோக்ஷனாவுக்கு வந்து ஃபைட் போடணுக்கு ஒரு ஆசை வந்துருச்சு. ஸோ நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய உமன் சாம்பியனுக்கான ஒரு மேட்ச் இருக்கலாம் அப்படின்றத எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம பீஸ்டெல்லாம் வந்திருந்தார். ஸோ லாக்கர் ரூமில் நம்ம பால் ஹேமன் வந்து அழைச்சிட்டு போயிருந்தார். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம மெயின் ஈவெண்ட் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா Logan Paul and Drew McIntyre versus Uso இவங்களுக்கான ஒரு மேட்ச் தான் இந்த இதில் இருந்தது. ஸோ இவங்களுடைய மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா தரமாக போய்கிட்டு இருந்தது. நம்ம ஊசோஸ் வந்து பார்த்தீங்கன்னா செமையான ஒரு அட்டாக்கை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ட்ரூ மேக்னெட்ரியுமே பார்த்தீங்கன்னா அவர் ஏற்கனவே செமையாக அடிப்பார். ஸோ அவருமே பார்த்தீங்கன்னா ஊசோஸை வந்து பொழந்து எடுத்துக்கிட்டு இருந்தார். ஸோ இன்பிட்வீனில் பார்த்தீங்கன்னா அவங்க பிரான் பிரேக்கரு, பிரான்சன் ரீடு, அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே அந்த சைடு பார்த்தீங்கன்னா Cody Rhodes, CM Punk இவங்கெல்லாம் வந்துட்டாங்க. ஸோ மேட்ச் வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு. ஸோ Roman Reigns மாசா என்ட்ரி கொடுத்துட்டு ஒவ்வொருத்தரையும் பொழந்து வெளியில் அனுப்பிட்டாரு. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Brock Lesnar வந்திருப்பார், தடுமாறி கீழே விழுந்துட்டார் என்ட்ரன்ஸ்லேயே. ஸோ இருந்தாலும் சமாளிச்சுட்டு பார்த்தீங்கன்னா வார் கேமுக்கான டீம் அவங்களுடைய சண்டை வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்தே ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ நம்ம வார் கேம் வந்து தரமாக இருக்கும் அப்படின்றத எதிர்பார்க்கலாம். ஸோ அதற்கான ஒரு வாய்ப்பு தான் பார்த்தீங்கன்னா இங்கேருந்தே ஸ்டார்ட் ஆனது. ஸோ இந்த வாரம் Raw எப்படி இருந்ததுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. நம்ம வீடியோவை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.